நாம இப்போ ரெண்டு கலப்பு பின்னங்களை கழிச்சு அப்புறமா அத சுருக்கி எழுதும் முறைய பத்தி கத்துக்க போறோம். இங்க நமக்கு ரெண்டு கலப்பு பின்னங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதோ இங்க. இதுக்கான தீர்வைத்தான் நாம ரெண்டு வழிமுறைகள்ல பார்க்க போறோம். முதல்ல ரெண்டு கலப்பு பின்னங்களை தகா பின்னங்களா மாத்தி தீர்வை கண்டுபிடிக்கிறது. இன்னொரு வழிமுறை என்னன்னா, முதல்ல முழு எண்களை கழிச்சிட்டு அதுக்கப்புறமா பின்ன எண்களை கழிச்சு எழுதுறது. அப்படின்னா மறுபடியும் ஒரு முறை நினைவுபடுத்திக்கலாமா? அஞ்சும் அஞ்சின் கீழ் எட்டு அப்படிங்கிறதும் அஞ்சு கூட்டல் அஞ்சின் கீழ் எட்டு அப்படிங்கிறதும் ஒண்ணுதான். இப்ப இதை நாம மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி அஞ்சு கூட்டல் அஞ்சின் கீழ் எட்டு அப்படின்னு எழுதலாம். இப்போ இந்த கழித்தல் குறிய நானு நீல நிறத்துல போடுறேன். அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு ஒன்னின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டு கூட்டல் ஒன்னின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறதுக்கு சமம்தான். ஆமா, இந்த ஒரு பண்பை நாம என்னன்னு சொல்லுவோம்? ஞாபகம் இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, இத பங்கீட்டு பண்புன்னு சொல்லுவோம். ஆங்கிலத்துல டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாம இவை ரெண்டையுமே கழிக்க போறோம். கழிச்சா என்ன கிடைக்கும்? அஞ்சு கூட்டல் அஞ்சின் கீழ் எட்டு. இப்போ கழித்தல் குறியால ரெண்டு மற்றும் ஒன்னின் கீழ் அஞ்ச பெருக்கும்போது கழித்தல் ரெண்டு அப்புறமா கழித்தல் ஒன்னின் கீழ் அஞ்சா மாறும் இல்லையா? இப்போ அடுத்த படிநிலைக்கு போறப்போ நான் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துறேன். முதல்ல முழு எண்களான அஞ்சுல இருந்து ரெண்டை கழிக்கிறேன். அதோட அஞ்சின் கீழ் எட்டுல இருந்து ஒன்னின் கீழ் அஞ்ச கழிச்சா கிடைக்கக்கூடிய விடைய காட்டுறேன். இப்ப அஞ்சுல இருந்து ரெண்டை கழிச்சா என்ன விடை கிடைக்கும்? தயங்காம சொல்லுங்க, மூணு தானே? ஏன்னா நாம ரெண்டு முழு எண்களை தான் கழிக்க போறோம். அப்படின்னா இது நேரடியா அஞ்சுல இருந்து ரெண்டை கழிக்கிறது. ஆனா அதே மாதிரி அஞ்சின் கீழ் எட்டு கழித்தல் ஒன்னின் கீழ் அஞ்ச எப்படி செய்ய முடியும்? சரி, இப்போ அதை நாம சேர்ந்தே செய்யலாம். அத நான் இங்க எடுத்து தனியா எழுதிக்கிறேன். இங்க அஞ்சின் கீழ் எட்டு கழித்தல் ஒன்னின் கீழ் அஞ்சு இப்படி இருக்கு.
எப்பவுமே நாம பின்னங்களை கூட்டும் போதோ இல்லைன்னா கழிக்கும் போதோ நமக்கு பகுதி பொதுவான எண்ணா இருக்கணும் இல்லையா? இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். அப்படின்னா எட்டு மற்றும் அஞ்சுக்கு பொதுவான பகுதியை கண்டுபிடிக்கணும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெண்டு எண்களுக்கான மீச்சிறு பொது மடங்கின கண்டுபிடிக்கணும். நாம எட்டை பகாக்காரணிப்படுத்தினா ரெண்டு மடங்கு நாலு கிடைக்கும். அப்புறமா இந்த நாலை பகாக்காரணிப்படுத்தினா ரெண்டு மடங்கு ரெண்டு கிடைக்கும். அப்படின்னா எட்டை ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு அப்படின்னு எழுதலாம் இல்லையா? அப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்ட எட்டோட பகாக்காரணிகள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நாம அஞ்சுக்கு வருவோம். அஞ்சுக்கு பகாக்காரணிகள் தேவையே கிடையாது. ஏன்னா அஞ்சே ஒரு பகாக்காரணி தானே. அப்படின்னா எட்டு மற்றும் அஞ்சோட மீச்சிறு பொது மடங்கு அஞ்சு மற்றும் மூன்று மடங்கு ரெண்டு. அப்படி இல்லைன்னா இத அஞ்சு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது அஞ்சு பெருக்கல் எட்டுக்கு சமமாயிடும். இதுங்களுக்கு ஒன்ன தவிர பொது வகுத்தி எதுவுமே இல்லாததுனால நாற்பது தான் இதனுடைய மீச்சிறு பொது மடங்கு. இப்ப நாம எட்டை நாற்பதா மாத்துறதுக்கு அஞ்சால பெருக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் தொகுதியையும் அஞ்சால பெருக்கணும். இதோ இதத்தான். அப்ப என்ன கிடைக்கும்? ஆ, அஞ்சு பெருக்கல் அஞ்சுங்கிறது இருபத்து அஞ்சு தானே. அதே மாதிரி தான் அடுத்த பின்னத்தோட பகுதியான அஞ்ச எட்டால பெருக்கணும். அப்படின்னா நாற்பதுன்னு ஆயிடும் இல்லையா? அதே சமயம் தொகுதியான ஒன்னையும் எட்டால பெருக்கணும் இல்லையா? அப்படின்னா தொகுதி எட்டுன்னு கிடைக்கும். அப்போ இருபத்து அஞ்சின் கீழ் நாற்பது கழித்தல் எட்டின் கீழ் நாற்பது. நாற்பதை பொதுவான பகுதி அப்படின்னு எழுதிட்டு தொகுதியை மட்டும் கழிக்கணும். அப்படின்னா விடை பதினேழின் கீழ் நாற்பது அப்படின்னு கிடைக்கும். அதாவது இருபத்து அஞ்சு கழித்தல் எட்டு அப்படிங்கிறது பதினேழு தானே. அப்போ அஞ்சின் கீழ் எட்டு கழித்தல் ஒன்னின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது பதினேழின் கீழ் நாற்பதுக்கு சமமாகுது. இங்க நாற்பதுங்கிறது பொதுவானது, அதனால தொகுதியை கழிச்சா பதினேழு கிடைச்சது. எனவே முழு எண் மூணு மற்றும் பின்ன எண் பதினேழின் கீழ் நாற்பது.
இதை நாம இப்படி கூட பிரிச்சு எழுதி விடைய கண்டுபிடிக்கலாம். இங்க ஒன்னின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது அஞ்சின் கீழ் எட்டை விட சின்னது அப்படிங்கிறதுனால குறை எண் விடையா கிடைக்கல. இல்லைன்னா விடை குறை எண்ணா இருந்திருக்கும். அதனால தான் இந்த கணக்குக்கு எளிமையா விடை கண்டுபிடிக்கிறதுக்கு இதை நாம தகாபின்னமா மாத்துறது தான் உகந்த வழி. ஆனா இந்த இடத்துல இந்த முறையை பயன்படுத்துறது தான் ரொம்பவே எளிமையானது.